தேவனால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். இன்றைய வசனம் யோவான் மூன்று முப்பது. அவர் இயேசு கிறிஸ்து பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் மூன்று முப்பது. வார்த்தைகள் வாழ்வாகட்டும். இன்றைய மிஷனரி சார்ல்ஸ் ஸ்பர்ஜன். மண்ணில் பிறந்தது பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு. விண்ணில் சென்றது முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. ஊர் ஹெல்வெடன், நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி இங்கிலாந்து. அது ஒரு இருட்டான அறை. இங்கிலாந்து அரசு விதித்திருந்த ஜன்னல் வரி காரணமாக அவ்வீட்டின் ஜன்னல்கள் அடைக்கப்பட்டிருந்தன. உள்ளே ஒரு சிறுவன். வீடுதான் இருள் நிறைந்து காணப்பட்டதை தவிர அவன் உள்ளத்திலோ ஒளி வெள்ளமாகிய இயேசு நிறைந்திருந்தார். யார் அந்த சிறுவன்? அவர்தான் பிரசங்கிகளின் இளவரசன், மாபெரும் பிரசங்கி என்று அழைக்கப்படும் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன். சிறு வயதிலேயே வேத வசனங்களை மனப்பாடம் செய்யும் பழக்கமுடையவர். ஓர் நாள் சுழல் காற்றில் அகப்பட்ட சருகு போல பனிப்புயலில் மாட்டிக்கொண்டார். தப்பித்து பிழைக்க எண்ணிய அவர் அருகில் இருந்த ஆலயத்தில் தஞ்சம் புகுந்தார். அங்கே ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஓர் அழகான பிரசங்கம். செய்தி அளித்தவர் சார்ல்ஸ் ஸ்பர்ஜனையே உற்று பார்த்து, தேவனை நோக்கிப்பார், அவர் உன்னை ரட்சிப்பார் என்று எச்சரிப்போடு யதார்த்தத்தை கூறினார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் தன் நிலை உணர்ந்தார். இறைமைந்தன் இயேசுவிடம் சரணடைந்தார். அந்நேரமே அவர் உள்ளத்தில் மாபெரும் மாற்றம் பிறந்தது. உள்ளான மனிதனும் பிறந்தான். பதினேழாவது வயதில் தெருக்களில் நின்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்த ஸ்பர்ஜன் இருபதாவது வயதில் புகழ்பெற்ற ஆலயத்தில் போதகரானார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கில் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் கொண்ட அவர் சபை விரைவில் ஐயாயிரக்கும் மேற்பட்டோரை உருவாக்கியது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆதரவற்றோர் இல்லத்தையும் பின்னர் பெண்களுக்கென ஓர் இல்லத்தையும் தோற்றுவித்தார். ஊழிய ஸ்தாபனத்தையும் வேதாகம கல்லூரியையும் ஆரம்பித்தார். மிக சிறந்த பிரசங்கியாரான இவர் மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பிரசங்கங்கள் செய்துள்ளார். அந்நாட்களில் இவர் பிரசங்கங்கள் உடனுக்குடன் பிரசுரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டன. ஆண்டவரின் அழைப்பை அற்புதமாய் ஏற்று அரிய பிரசங்கங்கள் செய்த இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இதே நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்றில் விண்ணகர் பயணமானார். அன்பரே, உமது வார்த்தை பிறருக்கு பயனுள்ளதாக அமைகின்றதா? வாழ்விலிருந்து வாழ்வுக்கு. சுய சித்தம் நரகத்திற்கு அழைத்து செல்லுமே ஒழிய ஒருபோதும் பரலோகத்திற்கு அழைத்து செல்லாது என்று கூறினார் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன்.